ஹலோ மேடம், மூஞ்சில என்ன இருக்கோ அதான் இருக்கும் மூஞ்சில. நீங்கள் லிப்டிக் போட்டால் மட்டும் அழகாயிர மாட்டியே.
நானே ஒரு அழகு தான். அழகுக்கே கொஞ்சம் அழகு சேர்ப்போமே அப்படின்றதுனால தான் ராமா. இதெல்லாம்.
ஏன் என்ன பட்டர்ஃப்ளை வந்துருச்சா?
ஆமா, நிறைய பேர் ரீஸ்டாக் எப்போ வரும்னு கேட்டிருந்தீங்க. ரீசெண்டாக ஒரு 5 டேஸாக இல்லை, கலெக்ஷன் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. திருப்பி நம்ம கிட்ட பட்டர்ஃப்ளை கலெக்ஷன் ரீஸ்டாக் வந்துடுத்து.
நல்லா இருக்கே கலெக்ஷனு. அது என்ன மேலே ஒன்று குட்டியா?
எப்படி? ஐயோ, இந்த கலெக்ஷனுக்கு நான் போடாம இவ்வளவு பேர் வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
காட்டுங்க காட்டுங்க.
இது பாத்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு கிருஷ்ணர் அந்த புல்லாங்குழல், மயில் ரெக்கை அதெல்லாம் இருக்க மாதிரி, மயில் தோகாடு அந்த இது இருக்கும்ல மேல இருக்கும்ல, அதெல்லாம் இருக்க மாதிரி ஒரு அழகான 18 இன்ச் டாலர் பாத்தீங்க, செயின் பாத்தீங்கன்னா அப்படி ரியலிஸ்டிக் கோல்டு மாதிரி. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அம்முக்குட்டிஸ் நிறைய பேர் வந்தாங்க. அவங்க இந்த செயினுக்கு அவ்வளோ அடிக்ட் ஆயிட்டாங்க. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. அவ்வளோ அழகான ஒரு ரெண்டு செயினுமே அவ்வளோ அழகா இருக்கும். அண்ட் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை கலெக்ஷன் எப்படி எல்லாம் தெரிஞ்சு தெரியல, எங்கேயோ தேடி வந்து பட்டர்ஃப்ளை கலெக்ஷன் போயிடுச்சு, வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அண்ட் இந்த கலெக்ஷனுமே போயிடுச்சு.
இது என்ன தோடு புதுசாக சிறுசாக கொண்டு வந்துட்டே கேட்டுக்கிட்டே.
ஆமா, நிறைய பேர் இது ஃபுல்லாவே ரீஸ்டாக் வந்ததுதான் அம்முக்குட்டிஸ். இந்த தோடு நிறைய பேர் எப்ப சின்ன தோடு வரும்னு கேட்டீங்க. உங்களுக்காகவே இது சின்னதும் இருக்கு, பெருசும் இருக்கு, நிறைய தோடு கலெக்ஷன் இருக்கு. வேணும்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட நம்பர் இருக்கும் டிஸ்பிளேல, அந்த நம்பருக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விட்ருங்க. கலெக்ஷன் வேணும்னு சொல்லக்கூடாது, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த கலெக்ஷன் தான் வேணும்னு சொல்லுங்க, ரேட்டோட வந்துடும். பை.